குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மாண்புமிகு தமிழக அன்றைய முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த கனவு திட்டம் இடையில் பத்தாண்டு காலம் கார்கள் சூழ்ந்த காரணத்தால் அதை நடைமுறைப்படுத்தாமல் கிடப்பில் கிடந்தது. மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடன் திராவிட மாடல் நாயகன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றவுடன் இரண்டாயிரத்தி
இருபத்தி ரெண்டு ரெண்டு
இருபத்தி ஒன்னில் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்னில் அவர் இந்த திட்டத்தை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து ஃபங்க்ஷன் ஆரம்பித்தார். உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்ற நாம் தமிழர்களுடைய இன்னல்களை, இடுக்கண்களை, செயற்கையின் சீற்றம், இயற்கையின் சீற்றத்தால் ஏற்படுகின்ற அவர்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களை, துயரங்களை களைய வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் இன்றைய தினம் அயலக தமிழக நல வாரியத்தை உருவாக்கி அதற்கென்று தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமித்து அதன் அடிப்படையில் இயங்கிக் கொண்டு வந்துள்ளது. ஆனால் அவர்களுக்கு குருவிக்கும் கூடுண்டு எறும்புக்கும் புத்து உண்டு என்ற கால சூழ்நிலையில் நம்முடைய இந்த அயலக அணியை செயல்பாட்டுக்கு என்று ஒரு அலுவலகம் இல்லை. அந்த அலுவலகத்தை வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் உரியவுடன் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் கொடையுள்ளத்தோடு இந்த இடத்தை ஒதுக்கி தந்து அதற்காக இன்றைய அலுவலகம் இயங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று முதல் இந்த அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கின்றோம். அதில் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் சேனாதிபதி அவர்களை இன்றைய தினம் அமர வைத்து இன்று முதல் உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்ற நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள், அவர்கள் ஏற்படுகின்ற இன்னல்கள், இடுக்கண்கள், அவர்கள் தேவைகளை அறிந்து புரிந்து தெரிந்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்ற உணர்வோடு இது இன்று முதல் புழக்கத்திற்கு வரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அயலக தமிழர் நல வாரியத்தை உருவாக்கி இந்த இடத்தை ஒதுக்கி தந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், நேற்றைய தினம் இலங்கையிலிருந்து தமிழர்களை மீட்டு வந்த நடவடிக்கை சார், இன்னும் எத்தனை பேர் வர போறாங்க?
ஐநூத்தி ஆறு ஐநூத்தி ஆறு ஐநூத்தி ஆறு அப்படி ஏறக்குறைய ஐநூத்தி ஆறு பேர் வந்திருக்காங்க.
என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் சார்?
இந்த ஐநூத்தி ஆறு பேர்ல வந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல மாநிலத்தை சேர்ந்தவங்க. அதுல குறிப்பா நம்ம தமிழர்கள் தோராயமாக சுமார் வந்து ரெண்டாயிரத்தி எண்பத்தி இருநூத்தி எண்பத்தி மூணு பேர். அதுல ஆண்கள் வந்து இருநூத்தி பதிமூணு பேர், பெண்கள் வந்து எழுபது பேர். இதில் மாணவர்கள் முப்பத்தி ஏழு பேர். முப்பத்தி ஏழு மாணவர்களும் பார்த்தீங்கன்னா அவங்க எம்சிசி மாணவர்கள். அவர்களும் சேஃபாக இங்கே இன்றைய தினம் அவர்கள் இங்கே அழைக்கப்பட்டு நாங்கள் ரெண்டு நாளாக ஃபாலோ பண்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கண்ணினுமை போல அங்கே இருக்கின்ற நம்முடைய தமிழர்களுக்கு எந்த விதமான இடல் ஏற்படக்கூடாது என்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சங்கங்களும் அங்கே இருக்கக்கூடிய அந்த எஃப்ஐஎஸ்ஐ சொல்லக்கூடிய ஐஎஃப்எஸ் அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு தேவையான உண்ண உணவு, அவர்கள் தங்குவதற்கு இருப்பது இருக்கின்ற இடம் அனைத்தையும் முறையாக கூட இன்றைய தினம் அவர்கள் பாதுகாப்பாக வந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி ஒன்று நாலு பேர் வர வேண்டியிருக்கு, அவர்களும் இன்று வந்து சேர்ந்துருவாங்க. அங்கே கிளைமேட் சரியில்லாதால ஃபிளைட் டேக்கப் ஆகல, இருந்தாலும் அவர்களை சேஃபாக கொண்டு வருகிற பெரும் முயற்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எடுத்ததன் விளைவாக ஒருவருக்கும் சின்ன ஒரு ஸ்கிராய்ப்பு கூட இல்லாமல் இங்கே வந்து தமிழகம் வந்துட்டாங்க எல்லாம்.